உங்கள் ஆலயத்திற்கு வந்து இங்கே லூர்து அன்னை பாதுகாவலியாக இருக்கிறார் என்பதை பார்த்த பொழுது நான் பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகருக்கு சென்றது என் நினைவுக்கு வருகிறது. ரோமையில் நான் விவிலியத்தில் மேற்படிப்பு படித்து கொண்டிருந்த பொழுது அதை முடித்துவிட்டு நமது நாட்டிற்கு திரும்பி வருவதற்குள் பிரான்சில் உள்ள இந்த லூர்து நகருக்கு செல்ல வேண்டும் என மிகவும் விரும்பினேன். விடுமுறை நேரத்தில் ரோமையிலிருந்து யாராவது கூட வருவார்களா என்று கேட்டு பார்த்தேன். ஆனால் எல்லாரும் வேறு வேறு இடத்திற்கு சென்று விட்டார்கள். எனவே நான் தனியாக அங்கே செல்வதென முடிவு செய்து அங்கிருந்து ரயிலில் பயணம் செய்து லூர்து நகர் சென்றேன். அந்த லூர்து நகரில் அங்கு அவர்கள் பேசிய அந்த மொழியெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் தயக்கமாக அங்கிருந்தது. அந்த ஊரில், அந்த நகரில் சென்று 3 நாள் தங்கியிருந்தேன். 2 நாட்களும், முதல் 2 நாட்களும் ஆலயத்திற்குள் திருப்பலி நிறைவேற்றினேன். 3வது நாள் அந்த அன்னையின் கெபியில் திருப்பலி நிறைவேற்ற வேண்டுமென மிகவும் விரும்பினேன். அப்பொழுது அங்கே அந்த சக்ரிஸ்டியில் சென்று காலையில் திருப்பலிக்கு தயார் செய்ய செல்லும் பொழுது அங்கே ஒரு அருள் பணியாளர் நமது இந்தியாவை சார்ந்தவர் போல அவர் திருப்பலிக்கான உடையை அணிந்து கொண்டிருந்தார். நானும் உங்களோடு சேர்ந்து திருப்பலியில் கலந்து கொள்ளலாமா என கேட்டேன். அவர் மிகவும் மகிழ்ச்சியோடு வர சொன்னார். நாங்கள் இருவரும் வந்து அவர் பீடத்தில் திருப்பலியை ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு மாபெரும் அதிர்ச்சியாக போனது. தந்தை மகன் தூயாவியின் பேராலே என்று தமிழில் திருப்பலியை ஆரம்பிக்கிறார். அங்கே முன்னர் பார்க்கிறேன், சுமார் 50-60 மக்கள் அமர்ந்து ஆமேன் என்று பதில் சொல்லுகிறார்கள். இது என்ன, நமக்கு யாரையும் தெரியாது என நினைத்து வந்த இடத்தில் இவ்வளவு பெருங்கூட்டமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்களே என்று திருப்பலி முடிந்த பிறகு அவர்களிடம் பேசிய பொழுது அவர்கள் பிரான்சில் இருக்கின்ற, பாரிஸில் இருக்கின்ற வெவ்வேறு இடங்களில் வாழ்கின்ற தமிழர்கள். அவர்கள் எல்லோரும் இணைந்து திருப்பயணமாக இந்த நகருக்கு வந்திருக்கிறார்கள் அந்த தந்தையோடு. எனவே அவர்களோடு சேர்ந்து அதன் பிறகு நான் அங்கிருந்து போர்ச்சுகலில் லிஸ்பனுக்கெல்லாம் சென்றதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
ஆற்றல் மிக்க லூர்து அன்னையாக அவரை நான் காண்கிறேன். அவருடைய திருத்தலத்தில் எத்தனை திருப்பயணிகள் வந்து தினமும் வந்து செல்லுகிறார்கள். அவருடைய அருளையும் ஆசிரையும் பெற்று செல்லுகிறார்கள். உடல் நலமும் மன அமைதியும் பெற்று செல்லுகிறார்கள். எனவே அந்த அன்னையை பாதுகாவலியாக கொண்டிருக்கின்ற உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். அவருடைய ஆசிரும் அருளும் உங்கள் எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டுமென இந்த நாளில் நான் அவரிடமும் இறைவனிடமும் சிறப்பாக வேண்டுகிறேன். அன்பிற்கினியவர்களே, சென்ற வாரம் முழுவதும் தமிழகத்தில் ஒரு செய்தி மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் 65 நபர்கள் இறந்து போன ஒரு நிகழ்வு. ஒரு துக்க வீட்டிற்கு சென்ற இடத்தில் அங்கே இவர்கள் அருந்தினார்கள் என சொல்லப்படுகிறது. அதில் 65 உயிர்கள் பலியாகின்ற அளவுக்கு மாபெரும் பாதிப்பை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த குடும்பங்களுக்கெல்லாம் அது எவ்வளவு பெரிய இழப்பாக, வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது என எண்ணி பாருங்கள். அரசு சில லட்சங்களை கொடுக்கலாம், அரசு சிலரை தண்டிக்கலாம், ஆனால் அந்த இழந்த உயிருக்கு அரசு என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி நம் மனங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. நமது முதலமைச்சர் இன்று சட்டமன்றத்தில் அந்த மாவட்ட காவல் உயர் அதிகாரியும் அந்த பகுதியின் காவல்துறை தலைவரும் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள், எனவே மாநிலம் முழுவதும் இவர்கள்தான் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இப்படி அவர்கள் அந்த நிலைமையை சமாளிப்பதற்காக எதை சொன்னாலும் இந்த நபர்களின் வாழ்வு என்பது மாபெரும் கேள்வியாக நம் மனங்களில் எழுந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். அந்த வாசகமானது வாழ்வையும் சாவையும் பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது. நாம் நம்புகிற கடவுள் வாழ்வின் கடவுள், அவர் இறப்பின் கடவுள் அல்ல, அவர் அழிவின் கடவுள் அல்ல. கடவுள் வாழ்வை மட்டும்தான் படைத்தார், அவர் இறப்பையும் சாவையும் உண்டாக்கவில்லை. அலகையினால் அது இங்கே புகுந்தது என்று அந்த ஆசிரியர் மிகவும் அழகாக கூறுகிறார். எனவே இறப்பும் துன்பமும் வேதனையும் இறைவனிடமிருந்து வருவன அல்ல.
அது தீமையிடமிருந்து அது வருவது. இறைவனை பற்றி கொள்பவர்களுக்கு எப்பொழுதும் வாழ்வுதான், வெற்றிதான் என்ற கருத்தை அவர் அங்கே நமக்கு கூறுகிறார். இதே கருத்தை தான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவரும் மிகவும் அழகாக எடுத்து காட்டுகிறார். இன்றைய நற்செய்தியில் இரண்டு புதுமைகள், இரண்டு வல்ல செயல்கள் அங்கே விவரிக்கப்படுகின்றன. முதலில் 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் நலம் பெறுகின்ற காட்சி. அந்த பெண் 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் துன்புற்றார் என்றால் அவர் வாழ்வை இழந்த நிலையில்தான் அவர் இருந்திருக்க வேண்டும். இரத்தத்தில்தான் உயிர் இருக்கிறது. எனவே இரத்தம் ஒருவரிடமிருந்து சென்று விட்டதென்றால் அவர் தீட்டுப்பட்டவராக, வாழ்வை இழந்தவராக அவர் கருதப்பட்டார். 12 ஆண்டுகள் இந்த உடல் நோயினால் ஒரு பெண்மணி வருந்தினார் என்றால் அவர் எத்தனை மருத்துவர்களை சந்தித்திருப்பார், அவர் எவ்வளவு முயற்சிகள் எடுத்திருப்பார், எவ்வளவு வேதனையை அனுபவித்திருப்பார், இதிலிருந்து நலம் பெற வேண்டும் என அவர் எவ்வளவு விரும்பி இருப்பார் என எண்ணி பாருங்கள். அந்த பெண்மணி மிகுந்த நம்பிக்கையோடு வந்து ஆண்டவரின் மேல் உடையின் ஒரு பகுதியை தொட்டாலே போதும் என எண்ணி அதை தொட்டு அதன் மூலம் அவர் நலம் பெறுகிறார். ஆண்டவரிடமிருந்து அவரை குணப்படுத்துகின்ற ஆற்றல், அவரை வாழச் செய்கின்ற ஆற்றல் வெளிப்படுவதை நாம் காண்கிறோம். அதே போல அந்த தொழுகைக்கூட தலைவரின் மகள் இறந்த நிலையில் இருந்தவரை ஆண்டவர் உயிர்ப்பிப்பதையும் காண்கின்றோம். இயேசு பல வல்ல செயல்களை செய்திருந்தாலும் இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்கின்ற வல்ல செயலானது நம் மனங்களை ஆழமாக தொடுகிறது. வாழ்வை இழந்தவர்களுக்கு வாழ்வை கொடுக்க வந்ததன் மாபெரும் அடையாளமாக அவர் அதை செய்து காட்டுகிறார். இந்த சிறுமியும் 12 வயது நிரம்பிய சிறுமியாக இவர் இருக்கிறார். வாழ வேண்டிய வயதில் வாழ்வை தொலைத்தவராக அவர் இருந்ததைக் கண்டு அவருடைய தந்தை எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் என எண்ணி பாருங்கள். அன்பிற்கினியவர்களே, அவர் ஆண்டவர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டவர் அல்ல. எனினும் அந்த நாளில் அந்த எண்ணங்களையெல்லாம் அவர் உதறி தள்ளிவிட்டு, இவர் என் மகளை வாழச் செய்ய முடியும் என்று அவரிடம் அந்த கோரிக்கையை எடுத்து செல்வதன் மூலம் தனது மகளுக்கு அவர் வாழ்வை பெற்றுக் கொடுப்பதை நாம் காண்கிறோம்.
நாம் நம்புகின்ற கடவுள் நம்மை வாழ வைக்கின்ற கடவுள். அழிவின் சக்திகளிலிருந்து, இறப்பின் சக்திகளிலிருந்து, தீமையின் ஆற்றல்களிலிருந்து நம்மை முற்றிலும் விடுவித்து நாம் வாழ்வை கண்டுகொள்ள நமக்கு வழிகாட்டுகின்ற கடவுள். எனவேதான் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர மக்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் தற்கையளிப்பை அவர் மாபெரும் உதாரணமாக காட்டுகிறார். ஆண்டவர் இயேசு நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னை இழந்ததை, சிலுவையில் தியாகம் செய்ததை, தன்னை முற்றிலும் அர்ப்பணித்ததை அவர்களுக்கு சுட்டிக்காட்டி, துன்புறுகின்ற மக்களுக்கு நீங்களும் வாழ்வை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அங்கே அவர் குறிப்பிடுகிறார். அன்பிற்கினியவர்களே, எருசலேமில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். வாழ்வுக்கு தேவையானவற்றை நிறைவேற்ற இயலாத நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் கொரிந்து நகரில் வாழுகின்ற நீங்கள் செல்வ செழிப்பில் இருக்கிறீர்கள். கொரிந்து நகரம் வாணிபத்தில் சிறந்த நகரம். எனவே உங்களை கடவுள் ஆசிர்வதித்திருப்பதினால் துன்புறுகின்ற உங்கள் சகோதரர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும், அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஆண்டவரை மாபெரும் உதாரணமாக அங்கே காட்டுகிறார். அன்பிற்கினியவர்களே, இன்றைய வாசகங்கள் மூன்றும் நம் இறைவன் நம்மை வாழ வைப்பவர், அவர் நம்மை அழிவுக்கு விட்டு விடுபவர் அல்ல என்ற செய்தியை நம் மனங்களில் மிகவும் அழுத்தமாக பதிவு செய்கின்றன. நாம் நம்புகின்ற நம் அன்னை மரியாவை பாருங்கள். அவருடைய வாழ்விலும் நாம் இதைத்தான் காண்கிறோம். அவர் நம்பிய கடவுளை வாழ்வின் கடவுளாக அவர் கண்டார். எந்த கடவுளை அவர் அனுபவித்தாரோ அந்த கடவுளை அவர் வாழ்வின் கடவுளாக மக்களுக்கு எடுத்து காட்டினார். அந்த கடவுளின் பணியாளராக அவர் மாறினார். அவர் பாடிய அந்த புகழ் பாடலில் விவிலியம் முழுவதிலும் இறைவன் செய்த மாபெரும் விடுதலை செயல்பாடுகளை அவர் முழக்கமிட்டு கூறுகிறார். அந்த ஆண்டவரின் அடிமையாக தன்னை அவர் மாற்றிக்கொள்ளுகிறார். அடிமை என்பது செயலிழந்த நிலையில் அவர் இருந்தார் என்று அல்ல. ஆண்டவரின் மாபெரும் செயல்களில் நம்பிக்கை கொண்டவராக, அவருக்கு தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவராக அவருடைய ஒப்பற்ற பணியாளராக தன்னை மாற்றினார் என்பதைத்தான் அது சுட்டிக்காட்டுகிறது. எனவே பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் சமயத்திலும் பண்பாட்டிலும் வீழ்ந்து போன மக்களை இறைவன் வாழச் செய்கின்ற கடவுள் என்பதை அவர் தனது பாடல் வழியாக மிகவும் சிறப்பாக எடுத்து கூறினார். அதே போல தன்னை சுற்றி வாழ்ந்த வாழ்விழந்த மக்களுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக முனைப்போடு அவர் செயல்பட்டார். எனவேதான் கானாவில் நடந்த திருமண நிகழ்வில் இரண்டாவது மூன்றாவது பந்திக்கு வருபவர்கள்தானே கைவிடப்பட்டவர்கள், அவர்களுக்கு உண்ண உணவில்லையே என்று தனது மகனிடம் சென்று அவர்கள் சார்பாக அவர் பரிந்து பேசுவதை காண்கின்றோம். எனவே அன்பிற்கினியவர்களே, நாம் நம்புகின்ற கடவுளும் நம் அன்னை மரியாவும் வாழ்வை நமக்கு தந்தவர்களாக, அந்த வாழ்வில் நம்பிக்கை உடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நாம் எவ்வாறு இருக்கிறோம் என எண்ணி பார்ப்போம். அழகிய ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் வழிபாடுகள் நடக்கின்றன. தினமும் மாலையில் இங்கே இறைவேண்டல் நடக்கிறதென நான் அறிந்தேன். சனி ஞாயிறு நாட்களில் திருப்பலிகள் நடக்கின்றன. இவற்றிலெல்லாம் நாம் பங்கு பெறும் பொழுது நம்மை வாழ வைக்கின்ற இறைவனை நாம் சந்திக்க வேண்டும். நம்மை அழிவுக்கு இட்டு செல்லுகின்ற அனைத்து சக்திகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கின்ற ஆற்றலை நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே வர இயலாமல் நம் இல்லங்களில் நாம் இறைவார்த்தையை வாசித்து, நாம் இறைவேண்டல் செய்து, இறைவனோடு ஒன்றித்து வாழ்வதன் மூலம் நாம் வாழ்வின் கடவுளை தினமும் சந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அவர் மூலம் நம் வாழ்வை நாம் வளப்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நம்முடன் வாழுகின்ற அடுத்தவர்களை வாழ வைக்கின்றவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். நாம் பணியாற்றுகின்ற இடங்கள், நாம் வேலைக்கு செல்லுகின்ற இடங்கள், நமது ஊரில் உள்ளவர்கள், துன்புறுகின்றவர்கள், நம்மை விட வாழ்க்கையில் கடைநிலையில் இருப்பவர்களை கைதூக்கி விடுகின்ற சிந்தனைகள், செயல்பாடுகள், இவற்றிலெல்லாம் நாம் முனைப்போடு செயல்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் நமக்கு இன்று தருகின்ற அழைப்பு. அதுதான் நம் கிறிஸ்தவ அருள் வாழ்வின் நிறைவு என்பதனை நாம் உணர்ந்து கொள்வோம். எனவே அன்பிற்கினியவர்களே, உங்களுக்கு அருமையான அருள் பணியாளர் ஒருவர் தரப்பட்டிருக்கிறார். மிகவும் இளம் அருள் பணியாளர், துடிப்பானவர், தெளிந்த சிந்தனை உள்ளவர், திட்டமிட்டு காரியங்களை செய்பவர், மக்களோடு மிகுந்த ஈடுபாடு கொள்பவர், நவீன இந்த ஊடகங்களிலெல்லாம் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். இவ்வாறு பல திறமைகளை கொண்ட ஓர் இளம் அருள்பணியாளர் உங்களுக்கு கிடைத்திருப்பது இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற சிறந்த கொடையாக நீங்கள் பார்க்க வேண்டும். இரண்டு அருமையான சகோதரர்களும் எங்கள் குருத்துவ கல்லூரியிலிருந்து இங்கே வருகிறார்கள். அவர்கள் இருவரும் மிகவும் உற்சாகமாக அர்ப்பணத்தோடு பணியாற்றுகின்றவர்கள். எனவே அவர்களோடு நானும் இருக்கிறேன். நாம் எல்லோரும் இணைந்து நம்முடைய அருள் வாழ்வை புதுப்பித்து நம்முடைய சமூக வாழ்வையும் நாம் மேம்படுத்த அனைவரும் இணைந்து உழைக்க இறைவனின் அருளை வேண்டுவோம். நமது பகுதி இறையாட்சியின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகின்ற ஒரு சிறந்த கிறிஸ்தவ குடும்பமாக வாழ இறைவனிடம் அருள் வேண்டுவோம். நம் அன்னையின் அருள் துணை நம் எல்லோருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமென்.